நம்ம கேட்கறதெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம்ல. ஆக்சுவலி நம்ம கேட்கறத அப்படியே கடவுள் கொடுத்துருவாரு. ஆனா அது கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரி சில டைம், சில டைம் இல்ல, நிறைய டைம் ஆயிடும். இந்த கதையில எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு காடுல 3 மரம், பெரிய மரம், ஓகே, அதுவும் பிரான்ச்லாம் இல்லாம அப்படியே ஸ்ட்ரெயிட்டா உலக்க மாதிரி, ஆனா நல்ல பெரிய உலக்க மாதிரி மரம். அது மெச்சூர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அந்த வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த 3 மரமும் வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பேசிக்குதுங்களாம். ஒரு மரம் சொல்லுதான், நான் வந்து ராஜா, மந்திரி, படை இதெல்லாம் போற படகாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுதான். அடுத்த மரம் சொல்லுதான், நான் வந்து ராணி வச்சிருக்கிற வைரம், வைடூரியம், அந்த ப்ரெஷியஸ் ஜுவல்ஸ் அதெல்லாம் வைக்கிற ஒரு செஸ்ட், ட்ரெஷர் செஸ்ட் ஆவேன் அப்படின்னு சொல்லுதான். மூணாவது மரம் சொல்லுதான், இதெல்லாம் என்ன உங்க ஆசை, நான் வந்து ஃபியூச்சர், ராஜாங்கத்தோட ஃபியூச்சர், அரசகுமாரன், பிரின்ஸ் பிறந்து படுக்கிற தொட்டிலா நான் ஆக போறேன் அப்படின்னு மூணும் அதோட மேனிஃபெஸ்டேஷனை சொல்லுதான். அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஒரு உட்கட்டரும் அவரோட பையனும் வந்து பார்த்துட்டு, டே என்ன மரண்டா இது மூணும், ஒரு மரத்தை வெட்டினா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து விறகுக்கு ஆளாச்சுன்னு சொல்லிட்டு 3 மரத்தையும் வெட்டி சந்தோஷமா எடுத்துட்டு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே வந்து அந்த பையனோட ஒய்ஃப், அப்பதான் கல்யாணம் ஆகி அவங்க பிரெக்னெண்டா இருப்பாங்க. பிறக்க போற குழந்தைக்கு வந்து எனக்கு இந்த மரத்துல வந்து ஒரு தொட்டில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த உட்கட்டோட ஒய்ஃப் வந்து, இப்ப வந்த மருமகளுக்கு கேட்ட உடனே தொட்டில் பண்ணி கொடுத்துட்டீங்க, நான் எவ்வளவு நாளா ஒரு பீரோ கேட்டுட்டு இருக்கேன், ஏதோ என்னோட வீட்டுல இருந்து போட்ட நகை, கொஞ்சம் கொஞ்சம் நகை, இந்த புடவையெல்லாம் வைக்கிறதுக்கு இவ்வளவு நாளா நீங்க பண்ணவே இல்லைன்னு சண்டை போடும்போது எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு டப்பா பண்ணி கொடுத்துடுறாரு அந்த மரத்துல. அப்புறம் அந்த பையன் சொல்வானா, அப்பா நம்ம இந்த கிராமத்துல இந்த ஊர்ல வந்து நம்ம விற்கிறத விட ஆறு கடந்து போய் அங்க பெரிய ஊர் இருக்கு, அங்க போய் வித்தா நமக்கு லாபம் நிறைய வரும்னு. ஆமாண்டா மகனே நீ சொல்றது கரெக்ட்னு சொல்லி ஒரு சின்ன படகு பண்ணிடுறாங்க. ஒரு நாள் நைட் என்ன ஆகுது, திடீர்னு மழையில தட்டுறாங்க யாரோ. போய் பார்த்தா அந்த ஊரு ராஜா, அவங்க மனைவி, குழந்தை, மினிஸ்டரு, அப்புறம் கூட பாதுகாக்கிறதுக்கு 2 பேர் எல்லாம் வந்து நிக்கிறாங்க. என்னன்னா வந்து எதிரி நாடு படை சூழ்ந்துருச்சு, அவங்க தப்பிக்கிறது முடியாததுனால பக்கத்துல இருக்கிற நெய்பரிங் நாடுக்கு போய் ஹெல்ப் கேட்கறோம். நானும் மந்திரி எல்லாம் போயிட்டு வந்துடுறேன், என்னோட ராணி குழந்தை இன்னைக்கு நைட் இங்க இருக்கட்டும்னு ஹெல்ப் கேட்கிறாரு ராஜா. சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து இந்த புதுசா பண்ணி வச்சிருந்த இந்த தொட்டில போடுறாங்க. அத ராணியோட ட்ரெஸ், ராணியோட நகையெல்லாம் வந்து அந்த வச்சிருந்த பீரோ பாக்ஸ்ல வந்து வைக்கிறாங்க. இந்த ராஜாவும் மந்திரியும் வந்து எனக்கு படகு வேணுப்பான்னு சொன்னோடனே எங்க கிட்ட இருக்கு ராஜான்னு சொல்லி இவங்க பண்ணின படகுல வந்து ராஜா வந்து பக்கத்து நெய்பரிங் நாடுக்கு போறாரு. இந்த 3 மரமும் மேனிஃபெஸ்ட் பண்ணது நடந்துருச்சா? ஆனா அவங்க நினைச்சது வேற மாதிரி, நடந்தது வேற மாதிரி. நம்மளாம் என்ன பண்றோம் தெரியுமா, கடவுளுக்கே கன்சல்டன்ட். எது எப்ப நடக்கணும், எப்படி நடக்கணும், எந்த வழியா நடக்கணும் அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரேயருங்கிற ஒரு ரிப்போர்ட் மாதிரி கடவுள்கிட்ட கொடுத்து அது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கு பதிலா எனக்கு என்ன நல்லதோ அது உங்களுக்கு தான் தெரியும் கடவுளே, நீங்க பார்த்து செய்யுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட விட்டுட்டோம்னா பெஸ்ட் ஆஃப் the பெஸ்டா நம்ம லைஃப்ல எல்லாம் வந்து அமையும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட ட்ரிக். நம்ம கேட்கறதெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டார்.